ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் இந்த வீடியோ மட்டும் பார்த்துட்டு வாங்க.
உண்டியல்ல காசு போடாத, உனக்கு எப்படி காசு கொடுக்கணுமோ என்ன அரசாங்கத்திற்கு போயிடும்னு நினைக்கிறாங்க. அரசாங்கத்துக்கு போகாது அம்மையாரே, அது கோயிலுக்கு தான் போகும்.
kanimozhi அக்காவுக்கு கணக்கு காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு. பழனி முருகன் கோயிலை மட்டும் எடுத்துக்கிடுவோம். முருகன் கோயில் உண்டியல் வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை என்றாங்க. ஒரு ஒரு தடவையும் தோராயமாக ரெண்டு கோடி ரூபா கிடைக்குது. அப்போ மாதத்துக்கு பார்த்தோம்னா நாலு கோடி ரூபா, வருஷத்துக்கு நாற்பத்தி எட்டு கோடி ரூபா. அடுத்து ஆறு கால சிறப்பு பூஜை நடக்குது பழனி கோயிலில். ஒரு கால பூஜைக்கு வந்து நம்ம பங்கேற்கணும் அப்படின்னா தொள்ளாயிரம் ரூபா டிக்கெட்டு, இரநூறு பேர் பங்கேற்கலாம். இந்த மாதிரி ஆறு கால பூஜை நடக்குது. அதோட வசூல் மட்டுமே கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்துலேருந்து ஆறு லட்ச ரூபா வரைக்கும் கவர்மெண்ட் கிடைக்குது. அடுத்தபடியாக பழனி முருகன் கோயிலில் தங்கத்தேர் இழுப்பாங்க. தங்கத்தேர் இழுக்கணும் அப்படின்னா அதோட கட்டணம் வந்து ரெண்டாயிரம் ரூபா. ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு பேர் வரைக்கும் இருப்பாங்க. அதுவே ஒரு நாளைக்கு எண்பதாயிரம் ரூபா வரைக்கும் வசூலாகுது. அடுத்து கோயிலோட சிறப்பு கட்டணம், அதாவது கோயிலை வந்து சிறப்பு தரிசனம் பண்ணணும் அப்படின்னா அதோட டிக்கெட் வந்து நூறுரூவா. காரோட கணக்கே வச்சுக்கிறோம், ரெண்டாயிரம் பேர் போகிறாங்கன்னே வச்சுக்கிறோம். அது மட்டுமே ஒரு நாளைக்கு ரெண்டு லட்ச ரூபா வருது. கோயிலோட இடத்துல கிட்டத்தட்ட ஒரு எண்பது கடைகள் இருக்குது. ஒரு கடைக்கு வந்து பத்தாயிரம் ரூபா குறைஞ்சபட்ச வாடகை அப்படின்னு வச்சாலுமே அது ஒரு மாதத்துக்கு எட்டு லட்ச ரூபா வருது. இப்போ சொன்ன கட்டணம் பூராமே சாதாரண நாட்களில். இதே விழா நாட்கள் அப்படின்னா இதோட கட்டணம் டபுள் மடங்கு ஆகும். அக்கா kanimozhi அக்கா, இந்த கணக்கே பார்த்தோம்னா நூறு கோடியிலேருந்து இரநூறு கோடி ரூபா வரைக்கும் வருது. இதில் நீங்கள் மொட்டை எடுக்கிறவங்களுக்கு காசு சம்பளம் கொடுக்கறது இல்லை, அங்கே இருக்க ஐயர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதில்ல. இந்த நூறு கோடி இரநூறு கோடி முழுசாக எப்படிக்கா நீங்கள் பழனி கோயிலுக்கு செலவழிக்க முடியும்?